அமெரிக்க இராணுவம் பல்வேறு நாடுகளில் தோல்வி கண்டிருக்கின்றார்கள். எனினும் அவர்கள் இதனை ஒரு தொடர் யுத்தமாக முன்னெடுக்கப் போகின்றார்களா?
Iran எந்த அளவுக்கு America வை சமாளிக்க முடியும் என்பது. ஆனால் உண்மையில் இந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். America ஒரு அச்சம் கொண்டிருக்கிறது ஈரானை தாக்குவதிலே.
Iran ஒரு பலம் பொருந்திய நாடு. Iran தொழில்நுட்ப ரீதியிலும்.
ஆக இப்படியான ஒரு சூழலிலே தான் Iran எப்படியான எதிர்கொள்களை மேற்கொள்ளப் போகிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது.
ஆகவே இவர்கள் தாக்கி அழித்ததாக கூறப்படுகின்ற விடயம் உண்மையா என்றது ஒரு கேள்விக்குறி. Rasia மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடு, மிகப்பெரிய இராணுவ பலம் கொண்ட நாடு, அணுவாயுதத்தில் இரண்டாவது மிகப்பெரிய கட்டமைப்புகளை ஒரு இராணுவ ரீதியிலான கட்டமைப்பில் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய நாடு என்பது Rasia.
அதன் பின்பதாக America வினுடைய படைகள் அங்கே வந்தது. அவர்களை நோக்கி நாங்கள் சுட முயற்சி செய்தோம். எங்களுடைய ஆயுதங்கள் எதுவுமே வேலை செய்யவில்லை. நாங்கள் வைத்திருந்த ஆயுதங்கள் அனைத்தும் ரஷ்யாவினுடையதும் சீனாவுடையதும்.
Iran என்ற ஒரு கட்டமைப்பு எந்த அளவு தூரம் இருக்கின்ற பொழுது America வுக்கும் இஸ்ரேலுக்கும் அச்சுறுத்தலாக இருக்கின்றதோ அதைவிட மோசமான ஒரு நிலைமையை Iran என்ற கட்டமைப்பு இல்லாமல் சென்றதன் பின்னர்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் The Opinion. எந்த சமரசமும் இல்லாத முன்னூற்றி அறுபது பாகைகளுடைய நோக்கு. இன்றைய நாள் நாங்கள் பேச போகின்ற விடயம், அதாவது சர்வதேச அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விடயம், உலகம் அஞ்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம், மத்திய கிழக்கினுடைய பாரசீக வளைகுடாவில் இடம்பெற இருக்கக்கூடியதாக சொல்லப்படுகின்ற தாக்குதல் நடவடிக்கைகள். உண்மையில் அங்கு ஒரு தாக்குதல் நடைபெறுமா? எப்போது அந்த தாக்குதல் இடம்பெறும்? America வினுடைய வாய் வார்த்தைகள், இப்படி நிறைய விடயங்கள் இருக்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பாக விரிவாக பேசிக்கொள்வோம். நம்முடைய இணைந்து கொள்கிறார் BRESNOVE. வணக்கம்.
வணக்கம் PRIYANKAN.
வணக்கம். குறிப்பாக இந்த ஈரானை America தாக்குமா? இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இப்போதைக்கு எழுந்திருக்கிறது. தாக்கும் என்ற காலம் முடிந்து தாக்குவார்களா என்று கேட்கிறார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
ஈரானை தாக்க வேண்டும் என்பது America வினுடைய நோக்கம் கிடையாது. அணுசக்தி விடயத்தில் ஈரானுடைய வளர்ச்சி என்பது இஸ்ரேலுக்கும் சரி America வுக்கும் ஒரு தங்களுடைய நாட்டின் பாதுகாப்பு அச்சுறுத்தலாக பார்க்கின்றது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு தான் இந்த இடத்தில் கேள்விக்குறியாக மாறுகின்றது. அதே நேரம் ஈரானுடைய இந்த பொருளாதார தடைகளை தாண்டிய வளர்ச்சி என்பதை America வினால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் இடம்பெற்ற அந்த பன்னிரண்டு நாள் யுத்தம் என்பது ஈரானை ஒரு வலிமைமிக்க நாடாக உலகத்துக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றது.
America வினுடைய படை முகாமுக்கும் Iran இறுதியாக தாக்குதல் நடத்தித்தான் அந்த யுத்தத்தை முடித்து கொண்டது. ஆகவே அணுவாயுதம் என்பது ஈரானிடம் இருக்கக்கூடாது. நீண்ட தூரம் செல்கின்ற ஏவுகணைகளும் அது தொடர்பிலான தொழில்நுட்பமும் தொடர்ச்சியாக Iran மேம்பட்டு வருவதென்பது தங்களுடைய பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தல் என்று அவர்கள் நினைத்து அவர்கள் இந்த யுத்த ரீதியிலான ஒரு விடயத்தை முன்னெடுத்து மிகப்பெரிய ஒரு படைபலத்தை காட்டுகின்றார்கள். கடலில் மிகப்பெரிய ஒரு போர்க்கப்பல் ஒன்று நிற்கின்றது. அது ஒரு அணு ஆயுதத்தில் அணு அடிப்படையில் இயங்குகின்ற ஒரு கப்பல். அந்த கப்பலினை அவர்கள் மிகப்பெரிய ஒரு பிம்பமாக காட்டினாலும் ஈரானுடைய செயற்பாடு என்பது America வுக்கு சவால் விடுவதாக இருக்கின்றது. ஆகவே இந்த இடத்தில் இன்னும் ஒரு கப்பலை டொனால்ட் Trump ஈரானை நோக்கி அனுப்ப இருப்பதாக இன்றைய செய்திகள் தெரிவிக்கின்றது. ஆகவே இந்த விடயத்தில் ஈரானை தாக்குவது என்பது America வுக்கோ இஸ்ரேலுக்கோ மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்க போவது கிடையாது. ஆனால் அதனுடைய விளைவு என்பது America வுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய ரீதியில் பொருளாதார ரீதியிலும் ஒரு அந்தஸ்தன்ற ரீதியிலும் தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு விடயமாக மாறும். ஈரானும் ஒரு வலிமைமிக்க இராணுவ கட்டமைப்பை கொண்டிருக்கின்ற ஒரு நாடு. அதே நேரம் அவர்களுடைய ஏவுகணைகள் என்பன அரபு நாடுகளில் இருக்கின்ற அமெரிக்க தளங்கள் மீது பாயுமாக இருந்தால் அது பல்வேறு கேள்விகளை America வை நோக்கி ஏற்படுத்தும். ஆகவே இந்த யுத்தம் என்பதை தவிர்க்க வேண்டும் என்பதும் அவர்களுடைய நோக்கம். அதே நேரம் ஈரானுடைய அணுசக்தி சார்ந்த வளர்ச்சி என்பதை இடைநிறுத்துகின்ற ஒப்பந்தம் ஒன்றுக்கு செல்ல வேண்டும் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு முக்கிய நிலைப்பாடாக இருக்கின்றது. எடுத்தோம் கவுத்தோம் என யுத்தத்தை தொடங்காமல் அவர்கள் அதனை தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி ஒரு ஒப்பந்தம் ஒன்றுக்கு செல்வதுதான் அவர்களுடைய முக்கியமான செயற்பாடாக இருக்கின்றது. தற்பொழுது America வை பொறுத்த வரைக்கும் அணுசக்தி விடயத்தில் மட்டும் ஒப்பந்தம் மேற்கொள்வது தொடர்பில் அவர்கள் சிந்திக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய பிரச்சனை என்பது நீண்ட தூரம் செல்லுகின்ற ஏவுகணை தொடர்பிலும் ஒரு கட்டுப்பாடு ஒன்று ஈரானுக்கு தேவை என்பது அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆகவே கிட்டத்தட்ட ஏழு தடவைகள் டொனால்ட் Trump ஜனாதிபதியாக வந்ததன் பின்னர் நெதன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு சென்று சந்தித்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்பை. ஆகவே இஸ்ரேலினுடைய பாதுகாப்பும் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அல்லது இது இதனை கடந்த ஒரு யுத்தம் ஒன்று இடம்பெறுமானால் உலகத்தில் இருக்கின்ற அனைத்து நாடுகளுடைய பொருளாதாரத்தில் தாக்கம் செலுத்தும். உலகத்தில் இருக்கின்ற தற்பொழுதைய போக்கே முழுமையாக மாற்றமடையும். குறிப்பாக தனிய Iran மட்டும்தான் இந்த யுத்தத்தில் களம் காணுமா, அல்லது Iran இதுவரைக்கும் உதவி செய்து வந்திருக்கின்ற மற்ற இராணுவ குழுக்களும் இந்த விடயத்தில் ஈரானுடன் கைகோர்க்குமா? சீனா, Rasia இந்த விடயத்தில் எவ்வாறான நிலைப்பாடுகளை எடுப்பார்கள்? இவ்வளவு பெரிய ஒரு யுத்தத்தை அரபு நாடுகளில் மேற்கொள்ளுகின்ற பொழுது அது இஸ்ரேலுக்கு எந்த அளவு தூரம் ஒரு தலைவலியாக மாறும் என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விடயங்கள். அதனை பற்றித்தான் தற்பொழுது America வும் இஸ்ரேலும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றன.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த வாதம் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் இன்னும் ஒரு விடயம் மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. America தன்னுடைய நிலைகளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது, அதற்கான கால அவகாசம் தேவை. அதாவது இந்த அரபு நாடுகளினுடைய அந்த நிலப்பரப்புகளில் சுமார் பதினெட்டு தளங்களை America வைத்திருக்கிறது. அந்த தளங்களின் மீது Iran ஒரு ஏவுகணை தாக்குதலை நடத்திவிட முடியும். கடந்த பன்னிரண்டு நாள் தாக்குதலின் போது அல் உதீத் என்று சொல்லக்கூடிய இராணுவ தளத்தின் மீது ஒரு தாக்குதல் இடம்பெற்றது. அவர்கள் தடுக்க முயன்றார்கள். ஆனால் ஒரு இடத்திலே அந்த ஏவுகணை விழுந்து வெடித்திருந்தது. எந்த விதமான உயிர்ச்சேதங்களும் ஏற்படவில்லை. ஆக அப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக வான் பாதுகாப்பு கட்டமைப்புகளை அதிகளவிலே இந்த பிரதேசங்களில் பொருத்தி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே இந்த ஏவுகணை பலம் என்பதுதான் ஈரானை பொறுத்தவரை தன்னுடைய நாட்டினுடைய மிகப்பெரிய பலமாக வெளிப்படுத்தப்படுகிறது. பலஸ்டிக் ஏவுகணைகள், அதாவது கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற ஏவுகணைகள் இவர்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த ஏவுகணைகளை பொறுத்தவரை இவை இஸ்ரேலினுடைய எந்த பகுதிகளை வேண்டுமானாலும் தாக்கும். அதே போல ஐரோப்பாவினுடைய தென்கிழக்கு பகுதிகளை கூட தாக்கக்கூடிய வல்லமை இருக்கிறது. ஆகவே இந்த இடங்களிலே America, நீங்கள் சொல்லுவது போல America ஒரு கட்டுப்பாடை விதிக்கிறது என்று சொன்னால் யுரேனிய செறிவூட்டலை பூஜ்ஜியம் வீதமாக்க வேண்டும், ஏவுகணை உற்பத்திகளை நிறுத்த வேண்டும். அதே போல அவர்களுடைய ஆதரவு இயக்கங்களாக இருக்கக்கூடிய ஹவுதி, ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளை அவர்களுக்கு வழங்குகின்ற ஊக்குவிக்கின்ற நிதிகளை எல்லாம் நிறுத்த வேண்டும். இப்படியான ஒரு கோரிக்கை இங்கே முன்வைக்கப்படுகிறது. ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை நாங்கள் பார்க்கின்ற மிக முக்கியமான விடயம், America தொடர்ந்து ஒரு போரை செய்ய முடியுமா என்று சொன்னால் இராணுவ ஆய்வாளர்களுடைய கருத்துப்படி தொடர்ச்சியான ஒரு போரை செய்வதற்கு அமெரிக்க மக்கள் சம்மதிக்கப் போவதில்லை என்ற ஒரு விடயம் இருக்கிறது. ஆக America வினுடைய ஜனாதிபதி டொனால்ட் Trump நாங்கள் அடிப்போம், அதை செய்வோம், இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் ஈரானை இல்லாமல் செய்வோம், இப்படி நிறைய கருத்துக்களை அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இன்னமும் ஏன் இவர் தாக்கவில்லை என்ற ஒரு கேள்வி எழுகிற போது இந்த கேள்விகளுக்கான பதில் ஈரானினுடைய இந்த பலம் அல்லது Iran ஹார்மோஸ் நீரிணையை மூடிவிட்டால் இருக்கக்கூடிய உலகத்தினுடைய பொருளாதார ஆபத்து, இப்படியான விடயங்கள் நிறையவே அச்சம் கொள்ள வைக்கிறது. ஆனாலும் கூட அந்த பிராந்தியம் எங்கிலும் மிகப்பெரிய அளவிலே இராணுவ கப்பல்கள், இராணுவ குவிப்புகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இன்னமும் America வினுடைய ஒரு கடற்படை பிரிவு மீண்டும் மத்திய கிழக்கை நோக்கி நகர்வதாக சொல்லப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன், நீங்கள் குறிப்பிட்ட அந்த அணுவிலே இயங்கக்கூடிய அந்த கப்பல், அது மிகப்பெரிய வலிமை கொண்டது. அதே போல அரபிக்கடலிலே ரோந்து நடவடிக்கைகளில் கப்பல் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. செங்கடலிலேயே இஸ்ரேலுக்கு அண்மித்த பகுதிகளிலேயே ஏவுகணை எதிர்ப்பு கப்பல்களில் நிலைநிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஈரானுடைய வான்பரப்பு எங்கும் சுதந்திரமாக இந்த America வினுடைய விமானங்கள் பறந்து சென்று வருகிறது. இப்படியான ஒரு நிலைமை இருக்கக்கூடிய நிலையில் அந்த பிராந்தியங்களை அச்சமூட்டுகின்ற அதே நேரத்திலே இன்னும் பார்க்கிற போது ஈரானுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய கலகம் என்பது இன்னும் ஒரு வெளிநாடு தலையிட்டு இந்த நாட்டினுடைய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பது பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே America வுக்கு ஒரு அழுத்தத்தினை Isreal முன்வைக்கிறது காரணம் தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். Iran என்பது அந்த பிராந்தியத்தில் தான் ஒரு இராணுவ வல்லரசாக அல்லது இராணுவ வல்லாதிக்க நாடாக இருப்பதை இஸ்ரேலை தடை செய்கின்ற ஒரு நாடாக Iran இருக்கிறது என்ற அடிப்படையில் Isreal ஈரானின் மீதான அந்த அச்சத்தை வெளிப்படுத்துகிறது. உண்மையில் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீங்கள் ஒரு இடத்திலே குறிப்பிட்டிருந்தீர்கள், இந்த பன்னிரண்டு நாள் யுத்தம் என்பது ஈரானை மிகப்பெரிய வலிமை மிக்க நாடாக மாற்றி காட்டியிருக்கிறது என்று சொல்லி. ஆனால் அதனுடைய உண்மைத்தன்மைகள் தொடர்பான கேள்விகளும் அவ்வப்போது எழுந்து கொண்டிருக்கிறது. காரணம், இந்த Iran என்கின்ற நாட்டிடம் இருக்கக்கூடிய ஆயுத பலம் என்பது ஏவுகணைகள் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாத யுத்தத்தின் போது அவர்களுடைய கணக்கெடுப்பின்படியாக மூவாயிரம் ஏவுகணைகள் வைத்திருந்தார்கள். இப்போது மாதத்திற்கு நூறு ஏவுகணைகளை தயார் செய்வதாக சொல்லப்படுகிறது. இதனை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் உடன்படிக்கையினுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் இந்த உடன்படிக்கையை கூட அவர்களால் ஒன்றாக ஒரு இடத்திலிருந்து மேற்கொள்ள முடியாது. மூடிய ரகசிய அறைகளில் வெவ்வேறு அறைகளில் இருந்து கொண்டு இடையிலே ஓமானுடைய தூதரக அதிகாரிகள் சென்று வந்து கதைகளை பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் அதிலே முடிவு எட்டப்படவில்லை. ஆக இந்த ஒப்பந்தங்கள் என்பது செயலிழந்து போயிருக்கக்கூடிய காலப்பகுதி கட்டாயம் America ஈரானை தாக்க வேண்டும், மிகப்பெரிய படைக்குடி குவிப்பு பொருட்செலவினங்களை செய்திருக்கிறது, அதிலே பிரயோசனம் இல்லாமல் போகக்கூடாது, Iran சார்பாக பேசுகின்றவர்களுடைய நிலைப்பாட்டை அவர்களுடைய வாயை அடைக்க வேண்டும், அதே நேரத்தில் இஸ்ரேலினுடைய சார்பு நிலைத்தன்மையை வெளிப்படுத்த வேண்டும். இப்படியான நிறைய தேவைகள் America வுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் America அச்சம் கொள்கின்ற ஒரே ஒரு விடயம் இந்த ஹார்மூஸ் நீரிணை மூடப்படுமா என்பதுதான். ஆகவேதான் இதிலே ஒரு பின்னடிப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்கிறார்கள். குறிப்பாக இந்த குர்தீஸ் என்று சொல்லக்கூடிய இனக்குழுமம் அங்கே இருக்கிறது. ஈரானினுடைய பழங்குடி மக்கள் அவர்கள் தங்களுக்கென்று ஒரு இராணுவ குழுவை உருவாக்கி கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். அதாவது ஈரானிய ஆட்சிக்குள் அவர்கள் இருக்கக்கூடாது என்பது அவர்களுடைய விருப்பம். அதே நேரத்தில் ஈரானுடைய இளவரசர் ஷாவினுடைய மகன் America வில் இருந்து இந்த விடயங்களை எல்லாம் மேலும் மேலுமாக கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் கிண்டிக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. ஆக ஈரானுக்கு எதிராக ஈரானுடைய நாற்பத்தி ஏழு ஆண்டுகால இஸ்லாமிய குடியரசு முறைக்கு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோஷம் உள்நாட்டுக்குள் வலுத்திருக்கிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த யுத்தம் இடம்பெறுமா இல்லையா என்ற எதிர்பார்ப்பில் பல நாடுகள் இருந்தாலும் ஒரு சில நாடுகளுக்கு இந்த யுத்தம் கட்டாயமானதாக இருக்கிறது. இன்னும் ஒரு சில நாடுகளுக்கு ராஜதந்திர ரீதியாக மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக இது மிகப்பெரிய குழப்பகரமான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையில் இந்த யுத்தம் இடம்பெறுமாக இருந்தால் அல்லது America அதனை ஈரானை தாக்கமாக இருந்தால் அது பிராந்திய போராக மாறும் என்ற அச்சம் America வுக்கு இருக்கிறது. இது கூட ஒரு காரணமாக இருக்கிறது. ஆனால் டொனால்ட் Trump இந்த படைக்குவிப்பை செய்துவிட்டு மீண்டும் அங்கிருந்து படைகளை எடுப்பாராக இருந்தால் அல்லது மத்திய கிழக்கில் இருந்து படைகளை மீளப் பெறுவாராக இருந்தால் அது டொனால்ட் ட்ரம்பினுடைய தான் கட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த கோட்டை அல்லது அமெரிக்க முதன்மைவாதம் என்ற நிலைப்பாட்டிலே சரிவை ஏற்படுத்த செய்யும் இல்லையா?
ஆனால் உண்மையில் நாம் ஈரானையோ America வையோ இஸ்ரேலையோ எப்படி விளங்கிக் கொள்கின்றோம் என்றால் மேற்கத்திய ஊடகங்களின் மூலமாக. மேற்கத்திய ஊடகங்கள் அமெரிக்க இஸ்ரேல் சார்பு கொண்டவை. ஈரானுடைய உண்மையான வலிமை என்பதனை இந்த ஊடகங்கள் வெளிப்படுத்த மாட்டாது. குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், மூவாயிரம் ஏவுகணை வைத்திருந்தாங்க, மாதம் ஒன்றுக்கு நூறு ஏவுகணைகளை உற்பத்தி செய்ய முடியும். முதல் தடவையாக Iran இஸ்ரேல் மீது ஆயிரம் ஏவுகணைகளை ஏவியது. இதுவரையும் உலகத்தில் வான் பாதுகாப்பில் இஸ்ரேல் மிகவும் மேம்பட்டது என்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருந்தார்கள். அது முதன் முதலில் பரிசீலிக்கப்பட்டதென்றால் ஈரானுடைய ஏவுகணைகளின் மூலம்தான். அதில் அவர்களுடைய அந்த வான் பாதுகாப்பை கேள்விக்குட்படுத்த முடியும் என்பது நிரூபிக்கப்பட்டது. ஆகவே Iran எந்தளவு தூரம் தான் வைத்திருக்கின்ற ஆயுதங்களாக இருக்கலாம், ஏவுகணைகளாக இருக்கலாம், அதே போன்று ட்ரோன் தொழில்நுட்பமாக இருக்கலாம், இந்த விடயங்களை பயன்படுத்த போகின்றது என்பது இன்னும் ஒரு கேள்வி. அதே நேரம் America ஒரு மிகப்பெரிய யுத்த கப்பலை கொண்டு வந்து இவ்வளவு நாட்களும் ஏன் அவர்கள் இடையில் வைத்திருக்கின்றார்கள் என்பதும் இங்கிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன் அவர்கள் இன்னும் ஒரு கப்பலை இன்றைய தினம் அனுப்ப போவதாக டொனால்ட் Trump கூறுகின்றார் என்றால் ஈரானுடைய வலிமை என்பது அந்த போர்க்கப்பலுக்கு சவாலாக இருக்கின்றது என்றுதான் சாதாரணமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலும் நாங்கள் அதனை பார்க்க வேண்டும். Iran உள்நாட்டில் இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனை என்பது இன்று அமெரிக்க டாலர் ஒன்று அங்கு பன்னெண்டரை லட்சத்துக்கு மேற்பட்ட ஈரானுடைய பெறுமதியில் இருக்கின்றது. ஆகவே அங்கு உள்நாட்டு ரீதியில் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு செல்வதில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய நெருக்கடி என்பது இந்த உள்நாட்டு ரீதியில் ஏற்பட்டிருக்கின்ற போராட்டங்களுக்கு மிக முக்கியமான காரணம். அதே நேரம் America வினுடைய உளவுத்துறையாக இருக்கலாம், இஸ்ரேலினுடைய மொசாட்டாக இருக்கலாம், இந்த விடயத்தில் நேரடியாக செல்வாக்கு செலுத்துகின்றது என்பது ஈரானுடைய பகிரங்கமான குற்றச்சாட்டு. ஆனால் ஈரானுடைய அந்த ஆட்சி கட்டமைப்பு என்பது ஒரு தலைவரை படுகொலை செய்வதன் ஊடாக அல்லது ஒரு தலைவரை இல்லாமல் செய்வதன் ஊடாக முழுமையாக ஈரானை மாற்ற மாற்றம் கொள்ள முடியாது. அங்கு ஈரானுடைய நாட்டுக்கென்றும் இராணுவம் இருக்கின்றது, உயர் தலைவருக்கென்றும் இராணுவ கட்டமைப்புகள் இருக்கின்றது. உடனடியாக உயர் தலைவர் இல்லாமல் செல்வாராக இருந்தால் இன்னும் ஒரு தலைவர் அந்த இடத்துக்கு வந்து விடுவார். அவ்வாறு இல்லாமல் முக்கிய தலைவர்கள் பலர் படுகொலை செய்யப்படுவார்களாக இருந்தால் ஈரானுடன் மிக நெருங்கிய தொடர்பை கொண்டிருக்கின்ற ஈரானுடைய உயர் தலைவர்கள், அந்த கட்டமைப்புகளில் இருக்கின்ற இராணுவங்கள், இராணுவம் சார்ந்த சிறு குழுக்கள் யாருடைய கட்டளையின் கீழ் செயற்படுவார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறும். Iran என்ற ஒரு கட்டமைப்பு எந்தளவு தூரம் இருக்கின்ற பொழுது America வுக்கும் இஸ்ரேலுக்கும் அச்சுறுத்தலாக இருக்கின்றதோ, அதைவிட மோசமான ஒரு நிலைமையை Iran என்ற கட்டமைப்பு இல்லாமல் சென்றதன் பின்னர் இஸ்ரேலுக்கும் America வுக்கும் ஏற்படுத்தும். இது மிகப்பெரிய அளவு கடல் வணிகத்தில் செல்வாக்கு செலுத்தும். யார் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துகின்றார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியாத அளவு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஆகவே Iran ஒரு பலம் பொருந்திய நாடாக இருக்கின்றது. ஆனால் அது இஸ்ரேலையும் America வையும் ஒரே நேரத்திலேயோ அல்லது தனித்தனியாகவோ எதிர்கொள்ள முடியுமா என்பது ஒரு கேள்விக்குறி. அந்த அளவு தூரம் Iran ஒரு வலிமைமிக்க நாடு கிடையாது. ஆனால் ஈரானுடைய வலிமை என்பது இந்த மொசாட்டுக்கோ அல்லது இஸ்ரேலுக்கோ America வுக்கோ சவால் விடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். இவர்கள் மீது இருக்கின்ற இந்த மேற்கத்திய ஊடகங்களுடைய பிம்பத்தை அது முழுமையாக நொறுக்கும். அந்த வகையில்தான் அந்த நாடுகள் பயப்படுகின்றன அல்லது அச்சம் கொள்ளுகின்றன அல்லது தாங்கள் எடுக்கின்ற நடவடிக்கை என்பது ஒரு தொடர் யுத்தமாக இருக்க வேண்டுமா அல்லது சில குறிப்பிட்ட இடங்களை தெரிவு செய்து அதன் மீது தாக்குதல் மேற்கொள்வதாக இருக்க வேண்டுமா என்பது தொடர்பில் அவர்கள் சிந்திக்கின்றார்கள். அது தொடர்பிலான அணுகுமுறைகளை மேற்கொள்கின்றார்கள். கடந்த முறை America கூறியது, நாங்கள் அணு ஆயுத உள்ள ஒரு இடத்தின் மீது தாக்குதல் நடத்தியதாக, அந்த உற்பத்தி நிலையம் மீது. ஆனால் அங்கு கதிர்வீச்சுக்கள் எதுவும் வெளியானதாக எந்த அறிவிப்புகளையும் எந்த ஒரு அது தொடர்பிலான நிறுவனங்கள் வெளியிடவில்லை. ஆகவே இவர்கள் தாக்கி அழித்ததாக கூறப்படுகின்ற விடயம் உண்மையா என்றது ஒரு கேள்விக்குறி.
அதாவது BRESNOVE, இந்த
அந்த விடயத்தில் கூட America மீது Iran தாக்குதலை நடத்தியதன் பின்னர் தான் அந்த யுத்தம் முடிவுறுத்தப்பட்டது. ஆகவே ஈரானை America தாக்கியதா அல்லது அதற்கு பதிலாக Iran தாக்கியதா என்பது ஒரு கேள்விக்குறியான விடயம். என்னதான் கூறினாலும் Iran தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து விலகி சென்றதாக இல்லை. இதுவரை பேச்சுக்களின் பொழுது கூட அவர்கள் அந்த பேச்சுக்களுக்கு செல்கின்றார்கள். என்னென்று எங்களுடைய நாட்டு விடயத்தில் America செல்வாக்கு செலுத்த முடியும், அணு ஆயுத விடயத்தில் கூட America வைத்துக்கொண்டு எங்களை வைத்திருக்க கூடாது என்று எவ்வாறு கூற முடியும்? எங்களுடைய இந்த பேச்சுவார்த்தை குழுவில் நாங்கள் டிப்ளோமேட் சார்ந்தவர்கள் வருகின்ற பொழுது இராணுவம் சார்ந்தவர்கள் எவ்வாறு America சார்பில் வர முடியும் போன்ற கேள்விகளைத்தான் முன்வைக்கின்றார்கள். அவர்களுடைய நிலைப்பாடுகள் என்பது எப்பொழுதும் ஒரு விட்டு கொடுப்புடனோ அல்லது பயம் காரணமாக அச்சம் காரணமாக மாறியதாகவோ இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை மேற்கத்திய ஊடகங்களால் கூட.
நிச்சயமாக அதாவது இந்த ஈரானை பொறுத்தவரை Iran தன்னுடைய பலத்தை நிரூபித்திருக்கிறது அல்லது America ஈரானினுடைய பலம் தொடர்பான ஒரு அச்சத்தை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால் தன்னுடைய நிலைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விடயம். அதே போல இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த பிராந்தியங்களிலே ஈரானுக்கு இருக்கக்கூடிய ஆதரவான கிளர்ச்சி குழுக்களினுடைய செல்வாக்குகள், ஹிஸ்புல்லாக்களிடம் லட்சக்கணக்கான ஏவுகணைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு பக்கம் பார்க்கிற போது இந்த Iran ட்ரோன்களை வைத்திருக்கிறது, சீனாவினுடைய ரஷ்யாவினுடைய உதவிகளை பெற்றிருக்கிறது, ஆயுதங்களை வைத்திருக்கிறது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அதே சம நேரத்தில் நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த கடந்த ஜூன் மாத தாக்குதல்கள், அதன் பின்பதாக America வினுடைய தாக்குதல், இவற்றிலெல்லாம் ஈரானினுடைய அணு உற்பத்தி நிலைகளின் மீதான தாக்குதல் இடம்பெற்றது. அங்கே யுரேனியம் செறிவூட்டல் நடவடிக்கைகள் தான் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. யுரேனியம் செறிவூட்டலில் அறுபது வீதமான செறிவூட்டலை இவர்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அணு ஆயுத உற்பத்திக்கு தொண்ணூறு வீதமான யுரேனிய செறிவூட்டல் தேவை. அந்த நிலைக்கு இவர்கள் சென்று விடுவார்கள் என்ற அச்சத்தை தான் America வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. உண்மையில் நீங்கள் கேட்ட ஒரு கேள்வி, அதாவது America வைத்துக்கொண்டு எப்படி எங்களை செய்யக்கூடாது என்று சொல்லலாம் என்ற ஒரு கேள்வி. இதே நிலைமையை தான் சீனாவிடம் எதிர்பார்க்கிறது டொனால்ட் Trump. அதாவது இந்த கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியோடு உலகத்திலே அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான இருந்த கடைசி ஒப்பந்தம் காலாவதியாகி போய்விட்டது. இப்போது அதனை புதுப்பிப்பதாக இருந்தால் இந்த ஒப்பந்தத்திற்குள் America, Rasia, இதோடு சீனா வர வேண்டும் என்பது டொனால்ட் Trump இனுடைய வேண்டுகோள். இல்லை என்று சொன்னால் நாங்கள் இந்த ஒப்பந்தத்தில் தொடர மாட்டோம். சட்ட ரீதியாக அது தொடர்வதற்கான வாய்ப்புகளிலே புதிய ஒரு ஒப்பந்தம் ஸ்டார்ட் என்று சொல்லக்கூடிய நியூ ஸ்டார்ட் என்று சொல்லக்கூடிய ஒப்பந்தம் இன்னும் புதிதாக உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் சீனா இதற்கு சொல்லுகின்ற பதில் நீங்கள் சொன்னது போல, அதாவது America விடமும் ரஷ்யாவிடமும் சுமார் நான்காயிரத்திற்கும் அதிகமான அணுகுண்டுகள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் எங்களிடம் இருக்கக்கூடிய அணுகுண்டுகளுடைய எண்ணிக்கை வெறுமனே அறுநூறாக காணப்படுகிறது. ஆகவே உங்களுடைய நிலைக்கு வந்த பின்பதாக நாங்கள் உங்களுடைய ஒப்பந்தத்திற்கு வருகிறோம், அதுவரை உங்கள் உங்களுடைய ஒப்பந்தத்திற்கு வர முடியாது என்று சொல்கிறார்கள். இப்படியான ஒரு நிலைமை காணப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆக America என்கின்ற நாடு உலகத்திலே மனிதாபிமானத்துக்காக பேசுகிறதா, மனித உரிமைகளை காக்கிறதா என்ற போலி முக முகமூடிகளுக்கு அப்பால் இந்த உலகத்தினுடைய ஒவ்வொரு நாடுகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும், அந்த பிராந்தியத்தில் தான் செல்வாக்கு செலுத்த வேண்டும் என்பதுதான் America வினுடைய முதன்மையான நோக்கம். இதற்காக இப்படியான பல நாடுகளுடைய சுயாதீனங்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. அப்படியான ஒரு நகர்வு இங்கே ஈரானுக்கு மேற்கொள்ளப்படுகிறது என்பதும் திட்ட தெளிவானது. ஆனால் இங்கு நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம், கண்மூடித்தனமான ஆதரவுக்கு அப்பால் ஒரு உலக வல்லரசு, இராணுவ வல்லரசாக இருக்கக்கூடிய America வோடு எப்படி எதிர்த்து நின்று பல நாட்கள் போரிட முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. உங்களுக்கு நான் நல்லதொரு உதாரணத்தை சொல்லலாம். அதாவது ஈராக் யுத்தம் இடம்பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுடைய காலப்பகுதியில். அந்த காலப்பகுதியில் சதாம் ஹுசேன் சொல்லிக் கொண்டார், ஆஹ் இந்த ஈராக்கினுடைய பாலைவனங்கள் அமெரிக்க படைகளுக்கு ஆஹ் என்ன சொல்ற ஒரு சவக்குழிகளாக மாறும் என்று சொல்லி. ஆனால் முன்பு நடந்ததை விட மிக வேகமாக யுத்த தாங்கிகள் அந்த பாலைவனங்களை கடந்து வந்தது. அப்போது America தன்னுடைய ஜிபிஎஸ் என்று சொல்லுகின்ற ஒரு கருவியினுடைய அறிமுகத்தை செய்திருந்தது. இப்படி அதே போல ஈராக் பல ரசாயன ஆயுதங்களை வைத்திருக்கிறது என்று சொன்னார்கள். அமெரிக்க விமானங்கள் தேடிச் சென்று அந்த தளங்களை அழித்ததாக சொல்லப்பட்டது. ஆக எல்லாமே ஒரு மாற்றீடாக மாறுகிறது. இப்போது அண்மையில் நடந்த ஒரு விடயத்தையும் நல்ல உதாரணமாக காணலாம். அதாவது இந்த வெனிசுலாவுக்குள்ளே America வினுடைய படைகள் நுழைந்தது. அப்படி நுழைந்து அந்த படைகளால் கொல்லப்பட்டவர்களிலிருந்து தப்பி ஒருவர் ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய விடயம் இது எவ்வளவுக்கு எவ்வளவு நடுநிலையானது என்பது தெரியாது. நீங்கள் குறிப்பிட்டது போல மேற்குலக ஊடகங்கள் எல்லாமே America வுக்கும் இஸ்ரேலுக்கும் சார்பான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கக்கூடிய நிலையில், ஆனால் அவர்கள் பகிரங்கப்படுத்திய ஒரு விடயம், அந்த வெனிசுலாவினுடைய ஒரு படை வீரர் குறிப்பிடுகிறார், திடீரென்று சொல்லி எங்களுடைய வான் பாதுகாப்பு கட்டமைப்புகள், எங்களுடைய ரேடர்கள் எல்லாமே வேலை செய்யவில்லை. அதன் பின்பதாக America வினுடைய படைகள் அங்கே வந்தது. அவர்களை நோக்கி நாங்கள் சுட முயற்சி செய்தோம். எங்களுடைய ஆயுதங்கள் எதுவுமே வேலை செய்யவில்லை. நாங்கள் வைத்திருந்த ஆயுதங்கள் அனைத்தும் ரஷ்யாவினுடையதும் சீனாவுடையதும். சீனாவினதும் ரஷ்யாவினுடைய ஆயுதங்களை நாங்கள் அமெரிக்க படைகளை நோக்கி நீட்டிய போது அவை சுட மறுத்தன என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஆக America வை பொறுத்தவரை யுத்தத்தில் புதிய புதிய தொழில்நுட்பங்களை புகுத்துவது அல்லது அறிமுகப்படுத்துவது அவர்களுடைய வழமையான ஒரு விடயமாக காணப்படுகிறது. ஆக இப்படியான ஒரு சூழலிலே தான் Iran எப்படியான எதிர்கொள்களை மேற்கொள்ளப் போகிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. கடந்த ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் போது ஈரானினுடைய வான் பாதுகாப்பு கட்டமைப்புகளை, ஏவுகணை செலுத்திகளை தேடி தேடி மிகச் சுதந்திரமான முறையில் ஈரானுடைய வான்பரப்பிலே பறந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய விமானங்கள் அழித்தது என்பது ஒரு ஈரானும் ஏற்றுக்கொண்ட விடயம். ஐநூற்று தொண்ணூத்தோரு ஏவுகணைகளை ஏவியிருந்தார்கள். அவற்றிலே இஸ்ரேலில் விழுந்து வெடித்தது வெறும் முப்பத்தி மூன்று. ஐநூற்று நாற்பத்தி எட்டு ஏவுகணைகள் வேறு இடங்களுக்கு திசை மாற்றப்பட்டது, சிலது வானிலை வெடித்திருந்தது. இப்படியான நிலைமை காணப்பட்டது. ஆகவேதான் இனியொரு யுத்தம் இருக்கிற போது இந்த எங்களுடைய சார்பு நாடுகள் அல்லது எங்களுடைய மனதுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய அமெரிக்க விரோதம் அல்லது America இந்த உலகை ஆட்டி படைக்கின்ற இந்த நகர்வுகளின் காரணமாக America வில் இயல்பாக எழுகின்ற விரோதம் Iran வெற்றி பெற வேண்டும் அல்லது ஈரானுக்கு சார்பான முடிவு எடுக்க வேண்டும் என்று சொல்லலாம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய உண்மை தன்மைகள் Iran எந்த அளவுக்கு America வை சமாளிக்க முடியும் என்பது. ஆனால் உண்மையில் இந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். America ஒரு அச்சம் கொண்டிருக்கிறது ஈரானை தாக்குவதிலே. அதற்கு
இல்லை, உங்களுக்கு தெரியும், வெனிசுலா விடயத்தில் உடனடி நடவடிக்கையினை டொனால்ட் Trump எடுத்தார். அங்கு America வினுடைய கப்பல்கள் சென்றது. மிக குறுகிய நாட்களுக்குள் யுத்தம் ஆரம்பிக்கப்படவில்லை என்றாலும் அங்கு இருக்கின்ற ஜனாதிபதியை தூக்கினார்கள். ஏன் அவ்வாறு ஈரானில் செய்ய முடியவில்லை? ஈரானுக்கு இன்னும் ஒரு கப்பலை அனுப்புகின்றார்கள். அதற்கிடையில் பல்வேறு பேச்சுவார்த்தைக்கு செல்கின்றார்கள். வெனிசுலா போன்று ஈரானை கையாள முடியாது. ஏனெனில் Iran ஒரு பலம் பொருந்திய நாடு. Iran தொழில்நுட்ப ரீதியிலும் பலம் பொருந்திய ஒரு நாடு. குறிப்பாக ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலை நோக்கி கூட தன்னுடைய ரோனை அனுப்பியிருந்தது. அந்த ரோனை America சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது. எனினும் அது என்னத்தை காட்டுகின்றது? நாம் உங்களுடன் நேரடியாக ஒரு யுத்த களத்துக்கு வருவதற்கு தயார். ஆனால் அதற்காக Iran America வுடன் நேரடியாக மோதுண்டால் எத்தனை நாள் தாக்கு பிடிக்கலாம் என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறிகள். Rasia மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடு, மிகப்பெரிய இராணுவ பலம் கொண்ட நாடு, அணுவாயுதத்தில் இரண்டாவது மிகப்பெரிய கட்டமைப்புகளை, ஒரு இராணுவ ரீதியிலான கட்டமைப்பில் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய நாடு என்பது Rasia. மிகப்பெரிய ஒரு வல்லரசு, அதுக்கு வீட்டோ பவர் இருக்கின்றது ஐநா சபையில். ஆனால் உக்ரைனுடன் எத்தனை நாட்கள் போராடுகின்றது? இன்று வரை போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதே போன்ற ஒரு நிலை America வுக்கு ஈரானில் ஏற்படலாம். ஆப்கானிலும் இதே நிலைதான் America வுக்கு ஏற்பட்டது. வியட்நாமில் தோல்வியூட கண்டார்கள். ஆகவே அமெரிக்க இராணுவம் சென்ற இடமெல்லாம் வெற்றி கண்டார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. அமெரிக்க இராணுவம் பல்வேறு நாடுகளில் தோல்வி கண்டிருக்கின்றார்கள்.
எனினும் அவர்கள் இதனை ஒரு தொடர் யுத்தமாக முன்னெடுக்கப் போகின்றார்களா அல்லது ஒரு சின்ன ஸ்ட்ரைக்காக இந்த போராட்டத்தை முன்னெடுக்கப் போகின்றார்களா என்பதுதான் கேள்வி. ஆனால் Iran என்னதான் யுத்தத்தை மேற்கொண்டாலும் ஈரானுடைய கட்டமைப்பை முழுமையாக மாற்ற வேண்டிய தேவை இவர்களுக்கு உண்டு. அது ஈரானுக்குள் சாத்தியமா என்பதுதான் தற்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி.
நிச்சயமாக இந்த கேள்விகள் எல்லாவற்றுக்குமான விடைகள் காலத்தினுடைய போக்கில் கிடைக்கும் என்று நம்புகிறோம். ஆனால் யுத்தம் ஒன்று இடம்பெறக்கூடாது என்பதிலே நாங்கள் ஒவ்வொருவரும் கவனமாக இருக்கிறோம். ஆனால் இதை தாண்டி இந்த உலகம் ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு யுத்தங்களுடைய காலமாக மாறியிருக்கிறது. மனிதர்களுக்கு பதிலாக படை வீரர்களாக ரோபோக்களை அறிமுகப்படுத்துகின்ற நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இஸ்ரே உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போர்க்களத்தில் இப்போது படை வீரர் இந்த ரோபோக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று. அதே நேரத்திலே வடகொரியா தன்னுடைய தயாரிப்புகளை ஈரானுக்கு வழங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய அச்ச சமநிலையை வெளிப்படுத்தினாலும் கூட நாங்கள் இதிலே இருந்து எப்படியான எதிர்வினைவுகள் உலகத்திற்கு கிடைக்கப் போகிறது என்பது தொடர்பாகத்தான் மிகவும் அச்சம் கொள்ள வேண்டி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி பிரஷ்னம். நன்றி நேயர்களே. இன்றைய நாளில் பேசியிருக்கிறோம் இந்த ஈரானுக்கும் America வுக்கும் இடையிலான போர் பதற்றம் என்பது மத்திய கிழக்கை மிகப்பெரிய பதற்றமான ஒரு சூழ்நிலையில் வைத்திருந்தாலும் இது ஏன் தாமதப்படுத்தப்படுகிறது அல்லது யுத்தம் நடைபெறாதா, இப்படியான கேள்விகளுக்கான பதிலை இன்றைய நாளில் பேசியிருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். வணக்கம்.